தாராபுரத்தில் தமிழ்நாடு அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்கம் சார்பாக ஓட்டுநர்களுக்கு கல்வி தகுதியான அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் அவர்களிடம் நேரில் ஓட்டுநர்கள் கோரிக்கை மனு கொடுத்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் என். கயல்விழி செல்வராஜ் முகாம் அலுவலகத்திற்கு தமிழ்நாடு அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர்கள் சங்கம் சார்பாக சென்னை, மதுரை, கோவை, கோயம்புத்தூர், திருப்பூர், திருச்சி, திண்டுக்கல் உள்ளிட்ட தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் 38 மாவட்டங்களில் இருந்து அரசு ஊர்தி ஓட்டுநர்கள் 70 பேர் மாநில தலைவர் ப. பச்சையப்பன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் மு. தனபாலன், மாநில பொருளாளர் பை. முருகன், திருப்பூர் மாவட்ட செயலாளர் தாம்புராஜ் ஆகியோர் முன்னிலையில் புதியதாக பொறுப்பேற்றுள்ள அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அவர்களது கோரிக்கை மனுவினை கொடுத்தனர். இதில் ஆண் பெண் ஓட்டுநர்கள் இருபாலரும் கலந்து கொண்டனர். அந்த மனுவில் அரசு ஊர்தி ஓட்டுநர்களுக்கு கல்வி தகுதியான அடிப்படையில் பதவி உயர்வு வழங்கிட வேண்டும். தலைமைச் செயலகத்தில் உள்ள ஓட்டுநர்களுக்கு மட்டும் பதவி உயர்வு உதவியாளர்கள் ஆக பதவி பணி மாறுதலுக்கான அரசாணை உள்ளன. அதில் அவர்கள் பயனடைந்து கொண்டும் இருக்கின்றார்கள். தலைமைச் செயலகத்தில் உள்ள ஓட்டுநர்களுக்கு பதவி பணி மாறுதல் நிலை போல மாவட்ட அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்களுக்கு கல்வி தகுதியான அடிப்படையில் குறைந்தது ஏதேனும் 0% விழுக்காடுவது வழங்கி எங்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு எங்களுக்கும் கல்வி தகுதியின் அடிப்படையில் பணிப்பதவி மாறுதல் நிலையை வழங்குமாறும், மேலும் 15 ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள வாகனங்களுக்கு பதிலாக புதிய வாகனங்கள் வழங்கிடவும், அனைத்து துறைகளிலும் உள்ள ஓட்டுநர் காலி பணியிடங்களை காலிமுறை ஊதியத்தில் நிரப்பிட வேண்டும். ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திட வேண்டும். ஓட்டுநர்களுக்கு தர ஊதிய முரண்பாட்டைகளை புதிய ஊதிய திருத்தம் அமல்படுத்திட போன்ற வேண்டும் என கோரிக்கைகளை வலியுறுத்தி அமைச்சர்களிடம் மனு கொடுத்துள்ளனர். தற்பொழுது மாநில தணிக்கையாளர்கள் திருப்பூர் ரகுபதி, லட்சுமணன், சேகர் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். பேட்டி திரு தாம்புராஜ், திருப்பூர் மாவட்ட செயலாளர். திருப்பூரிலிருந்து செய்தியாளர் சாய் கிருபா.
தமிழ்நாடு அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர் சங்கத்திலிருந்து வந்து மதிப்புமிகு மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறதுக்காக நன்றி கூறி வாழ்த்து கூறிட்டு எங்களோட சில கோரிக்கைகளை தெரிவிச்சிட்டு வந்தோம். அந்த சில கோரிக்கைகள் என்னென்னா, நாங்கள் தமிழ்நாடு முழுக்க ஒரு 7000க்கு மேற்பட்ட அரசு துறையில் 67 அரசு துறையில் ஊர்தி ஓட்டுநர்களாக இருக்கிறோம். செக்ரட்டரியேட்டில் ஒரு 300க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இளநிலை உதவியாளர் பணியிடம் இல்லாமையே உதவியாளர் பணியிடத்துக்கு தகுதியுள்ளவங்களுக்கு தேர்வு பெற்று பதவி உயர்வின் மூலம் பணி உயர்வு கொடுக்குறாங்க. அதே மாதிரி எங்களுக்கு வேணும், ரூரல் இருக்கிற எல்லா துறையில் இருக்கிறவங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 32 மாவட்டங்களுக்கு மேலே ஒரு 25 பெண் ஓட்டுநர்கள், ஒரு 100க்கும் மேற்பட்ட ஆண் ஓட்டுநர்கள், இருபால் ஓட்டுநர்கள் வந்து மேடத்துக்கு வந்து நன்றி சொல்லிட்டு இந்த எங்கள் கோரிக்கைகளையும் வச்சுருக்கிறோம். அந்த இரண்டு கோரிக்கைகள் குறிப்பாக வந்து பதவி உயர்வு வேணும் அப்படிங்கிறதான். தலைமைச் செயலகத்தில் இருக்கிற ஓட்டுநர்களுக்கு அதே மாதிரி எங்களுக்கும் பதவி உயர்வு வேணும் அப்படிங்கிற கோரிக்கையை முன்னெடுத்தால் அவங்க தாய் உள்ளத்தோட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணி உங்களுக்கு பெற்றுத்தரணும்னு உறுதியளிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த கிராம செவிலியர்கள், லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர்னு சொல்லுவாங்க கால்நடைத்துறையில், அவங்களுக்கு அவங்கள மாதிரி grade 1, grade 2, grade 3 அந்த மாதிரி எங்களுக்கும் ஊதியம் வழங்க வேண்டுமாய் அந்த ஒரு கோரிக்கையும் எடுத்து வச்சிருக்கிற மேடத்துக்கிட்ட. அதாவது ஸ்லாபாக மாற்றி தரணும். நாங்கள் பணியில் இணையும் போது 8வது லெவலில் இருக்கிறோம், அதே லெவல்லையே தான் கடைசி மட்டும் இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தர ஊதியம் ஒன்று இருந்துச்சு. அது 10 வருஷத்துக்கு ஒரு தரமும் 20 வருஷத்துக்கு ஒரு தேர்வு சிறப்பு நிலைக்கு ஒரு தரம் இருந்துச்சு. அதை போன பே கமிஷனில் எடுத்துட்டாங்க. ஆனால் இந்த பே கமிஷனில் வந்து அந்த இது இல்லாதனால ஊதிய கட்டு இல்லை. அதனால் எங்களுக்கு வந்து மீண்டும் ஒரு இவங்களுக்கெல்லாம் கிராம செவிலியர்களுக்கு, லைஃப் ஸ்டாக் இன்ஸ்பெக்டர், சுகாதார ஆய்வாளர்களுக்கு வழங்குவதை போல் எங்களுக்கும் கிரேடு 5 வருஷத்துக்கு ஒரு கிரேடு, 10 வருஷத்துக்கு ஒரு கிரேடு, 15 வருஷத்துக்கு ஒரு கிரேடு அந்த மாதிரி ஸ்லாப் கேட்டிருக்கிறோம். இந்த ரெண்டு கோரிக்கையை முதன்மையாக வச்சுருக்கிறோம். முதன்மையாக வந்து எங்களுக்கு பதவி உயர்வு வேணுங்க மேடம், இந்த மாதிரி தலைமைச் செயலகத்தில் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறோம். அவங்க தாய் உள்ளத்தோட கேட்டுட்டு நான் பண்ணித்தரேன்னு சொல்லிக்கிறாங்க.
ஓகே.
என் பேர் தம்புராஜ், திருப்பூர் மாவட்டம் செயலர், மாவட்ட செயலாளர். இவர் வந்து மாநில பொருளாளர். அண்ணா.